Modi அவர்கள் வந்து நாடாளுமன்றத்திலே சொன்னார், நானூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம், congress காணாம போயிடும் அப்படின்லாம் சொன்னாரு. பாஜக எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா, நாங்க தனியா முன்னூற்றி எழுபது இடங்கள்ல வெற்றி பெறுவோம், ஒட்டுமொத்தமாக என்டிஏ நானூறு இடங்கள்ல வெற்றி பெறும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி எட்டு தொண்ணூறுகள்ல அவர்களுக்கு பத்து பர்சன்ட் இருந்தது. தொண்ணூத்தி எட்டுல வாக்கு வங்கி அப்படின்றது பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து சதவீதமாக இருந்தது. அப்படின்றத முன் வச்சுதான் அதோடு சேர்ந்து இன்னைக்கு பாஜக கையில எடுத்திருக்கக்கூடிய இந்த ஹிந்துத்துவா கார்டு அவர்களுக்கு கை கொடுக்காது, அது அவர்களுக்கு எதிராக முடியுன்றார். இது கை கொடுக்காதுன்றது எந்த வகையில சொல்றாருன்னா, விவசாயிகளுக்கு இதை செய்திருக்கிறோம், இளைஞர்களுக்கு இதை செய்திருக்கிறோம், மாணவர்களுக்கு இதை செய்திருக்கிறோம், அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு இதை செஞ்சிருக்கிறோம், கிறிஸ்தவர்களுக்கு இதை செஞ்சிருக்கிறோம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமூகத்த மக்களுக்கு இதை செஞ்சிருக்கோம். இது எதுவுமே பேசல. அப்ப அவங்களுக்கு பேசுறதுக்கு அஜெண்டான்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்றது போதுதான் அவங்க இந்த இந்துத்துவா கார்டை கையில எடுக்கிறாங்க. இந்த கூட்டணி பாஜகவினுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்னு தெரிஞ்சா அடுத்த கட்டமே பாஜகவை விட்டுட்டு வெளியில போயிடுவாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ஹசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் காலகட்டம் குறித்து பல்வேறு விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. சமீபத்தில் வந்து தி ஒயர்ல வந்து parakala prabhakar அவர்களுடைய ஒரு நேர்காணல், அவர் நிறைய தகவல்களை சொல்றார், அது குறித்து தான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி முப்பது தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றுவிடும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட அது வந்து நெருங்கி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னொரு பக்கம் அது பின்னடைவு என்பது போலவும் சொல்லப்படுது. உங்களுடைய பார்வை?
இல்ல, அவரு parakala prabhakar என்ன சொல்றாரு அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். என்னன்னா, இன்னைக்கு பாஜக எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா, நாங்க தனியா முன்னூற்றி எழுபது இடங்கள்ல வெற்றி பெறுவோம், ஒட்டுமொத்தமாக என்டிஏ நானூறு இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Modi அவர்கள் வந்து நாடாளுமன்றத்திலே சொன்னார், நானூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம், congress காணாம போயிடும் அப்படின்லாம் சொன்னாரு. இப்போ parakala prabhakar சொல்லக்கூடிய இந்த தரவுகளை வைத்து பார்க்கும் பொழுது இவர்களால் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றதான் அவர் ப்ரூவ் பண்றாரு. இப்போ இன்னைக்கு அவர் த ஒயர் இணையதளத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நேர்காணல்ல அவர் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, பாஜக தனித்து, அதாவது கடந்த முறை நமக்கு தெரியும் பாஜக முன்னூற்றி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இந்த முறை பாஜகவை பொறுத்த வரைக்கும் தனித்து பாஜக மட்டுமே வந்து எவ்வளோனா இருநூற்றி பத்துல இருந்து இருநூற்றி இருபது, அதிகபட்சமாக இருநூத்தி முப்பது இடங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப தாராளமாக இந்த இடத்த கொடுத்துருக்கேன், தாராளமா என்னுடைய கணக்கீடு எப்படி இருக்குன்னா இதுவே தாராளமா, நான் பாஜகவுக்கு தாராளமாக போடு ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா, சரி பரவாயில்ல போடு, இது இந்த விஷயத்தை அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கோ, இதன் அடிப்படையில ஒரு சீட் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கட்டும், இப்படியாக நான் தாராளமாக கணக்கிட்டு அவர்கள் அதிகபட்சமாக இருநூற்றி முப்பது இடங்கள்ல தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்து சேர்றாரு.
இதுவே தாராளம் தான்.
ஸோ இது என்னன்னா, இதற்கு பாஜக ஒரு புறத்துல சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையை ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் நீங்க வாங்க மாட்டீங்க அப்படின்றத உடைக்கக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் நம்ம இதை பார்க்கிறோம்.
இருநூத்தி முப்பது அப்படின்றது அதிக தாராளம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் கூட கூட்டணி கட்சிகள்னு ஒண்ணு இருக்குல்ல, இப்ப அவர்கள் எல்லாம் சேர்ந்தா ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது இல்ல?
ஆமா, இந்த கேள்வியும் வந்து parakala prabhakar அவர்களிடம் முன்வைக்கப்படுது. சரி, பாஜக இருநூத்தி முப்பது இடம் வாங்குன்றீங்க அதிகபட்சமாக, கூட்டணி கட்சிகள் எவ்வளவு வாங்கும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நாற்பது இடங்கள் இல்லைன்னா முப்பத்தி ஐந்து இடங்கள் அப்படின்றதான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ இந்த இரண்டையும் கூட்டினாலும் கூட, அதாவது இந்த பாஜக வாங்குறது பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் வாங்குறது இரண்டையும் கூட்டினாலும் கூட இந்த இருநூற்றி எழுபத்தி ரெண்டு இருநூத்தி எழுபத்தி மூன்றை இவர்களால் ரீச் பண்ண முடியாது. அப்போ தனித்து என்டிஏ வந்து குறைந்தபட்சம் நான் சொல்றேன் இருநூற்றி எண்பது இடங்கள் வெற்றி பெறாமல் இருநூற்றி தொண்ணூறு இடங்கள் வெற்றி பெறாமல் கம் கம்ஃபர்டபுளா ஆட்சி அமைக்கிறதுன்றது வாய்ப்பே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நம்பர் அப்படின்றது இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு கிடைக்காது அப்படின்றதான் parakala prabhakar அவருடைய கருத்தாக இருக்கு. அதான் நான் முதல்ல சொல்ற மாதிரி ஒரு புறம் பாஜக சொல்லக்கூடிய எண்ணிக்கைகள் எல்லாமுமே ஒரு அதிகபட்சமாக பெருக்கப்பட்ட ஒரு எண்ணிக்கை, உண்மையிலே ரியாலிட்டி அப்படின்றது வேற ஒன்றாக இருக்கின்றது, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வேற ஒன்றாக இருக்கிறது. parakala prabhakarai பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஈக்கனாமிஸ்ட், அப்புறம் இந்திய அரசியல் குறித்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய நபர். அவர் சொல்லக்கூடிய விஷயமும் என்னன்னா, இது எதன் அடிப்படையில் நான் வந்து சேர்றேன் அப்படின்னா, இந்தியா முழுவதும் நான் மேற்கொண்ட பயணம், இந்தியா முழுவதும் எனக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ், அவர்கள் கொடுக்கக்கூடிய தகவல், இதை தாண்டி இந்தியா குறித்த என்னுடைய புரிதல், ஒவ்வொரு மாநிலத்தை குறித்த என்னுடைய புரிதல், அதன் அடிப்படையில நான் மேற்கொண்ட ஆய்வு, எனக்கு கிடைக்கக்கூடிய தரவு, இதையெல்லாம் வைத்து தான் நான் இந்த முடிவுக்கு வந்து சேர்றேன். அவர் என்ன சொல்றாரு, இதற்கு முன்னர் எண்ணிக்கையின் அடிப்படையில, அதாவது நான் ஒவ்வொரு பகுதியிலையும் போய் இந்த மாதிரியான டேட்டாவை கலெக்ட் பண்ணுது அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலும் கூட, இப்ப மாறி இருக்கக்கூடிய சூழலை வைத்தும் கூட நான் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த முடிவுக்கு வந்து சேர்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதெல்லாம் சரிதான். ஆனா bjp குணம்னு ஒண்ணு இருக்குது, அவர்கள் தோத்தாலே ஆட்சி அமைப்பார்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்குது இல்ல? எதிர்கட்சிகளை விலைக்கு வாங்குவாங்க, வேட்பாளர்களை விலைக்கு வாங்குவாங்க, இப்படி எல்லாம் இருக்குது. bjp காரங்களே சொல்றாங்க, நீங்க எப்படினாலும் எங்க தான் ஆட்சி தாங்க, அவங்க நாங்க தோத்தாலும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களே.
சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னர் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு நம்பருக்கு நீங்க வந்து சேர்ந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி அவர் இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க, அதாவது பாஜகன்னு ஒரு கட்சி உருவாக்கப்பட்டது எண்பதுக்கு பிறகு வந்து பாஜகன்னு கட்சி உருவாக்கப்பட்டது பிறகு எண்பத்தி எட்டு தொண்ணூறுகள்ல அவர்களுக்கு பத்து பர்சன்ட் இருந்தது. தொண்ணூத்தி எட்டுல அவர்களுடைய வாக்கு சதவீதம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதையும் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதெல்லாம் அப்படியே சரிந்திருக்கு வாக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினெட்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் முப்பத்தி ஒண்ணு.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது ஒரு கூடுதலாக ஒரு நான்கு சதவீதம் கிட்ட முப்பத்தி ஐந்து சதவீதமாக வந்திருக்கு. இதெல்லாம் அவர் கணக்கிட்டு சொல்றாரு. இதுல என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு அவர்கள் தேர்தலை சந்தித்த போது, பாஜக தேர்தலை சந்தித்த போது அவர்களுக்கு எதை வைத்து அவர்கள் அந்த தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து முஸ்லிம் இந்த பிரிவினை வைத்து அவர்கள் சந்திக்கவில்லை. இந்து ராஷ்டிரா அப்படின்ற விஷயத்தை முன்வைத்து அவர்கள் தேர்தலை சந்திக்கவில்லை. இந்துத்துவா அப்படின்ற அந்த கார்டை முன் வச்சு அவர்கள் தேர்தலை சந்திக்கவில்லை. அவர்கள் தேர்தலை சந்தித்தது இஸ்லாமியர்கள், இந்துக்கள் ஒருபுறம், இந்த இரண்டு தரப்பினரையும் ஒடுக்கக்கூடிய வகையிலான பாலிசிஸ் ஒருபுறம். அப்ப அந்த பாலிசிஸை கொண்டு வந்தது யாரு? congress அரசு. அப்ப அந்த congress அரசு என்னென்னலாம் பண்ணுச்சு? மிகப்பெரிய ஊழல்ல ஈடுபட்டாங்க, மக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்க. இதன் காரணமாகத்தான் வந்து நாங்க இந்த ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்றோம் அப்படின்றத முன் வச்சுதான் பாஜக ஆட்சிக்கு வந்தது. அப்போது அவர்களுக்கு கிடைத்தது முப்பத்தி ஒரு சதவீதம் அப்படின்றத அவர் குறிப்பிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் ஸ்பெஷலா எடுக்கிறாரு. அதுலயும் கூட பாஜக இந்த கருத்தை முன்வைக்கலை. மதத்தின் அடிப்படையில பிரித்து ஒரு கருத்தை முன்வைத்து தேர்தலை அவர்கள் சந்திக்கவில்லை. அந்த தேர்தலில் முழுக்க முழுக்க அவர்களுக்கு கை கொடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புல்வாமா அட்டாக்கும் பலாகோட் தாக்குதலும். புல்வாமாவில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் நாற்பத்தி நாற்பது பேர் கொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல், பலாகோட்ல நடத்த தாக்குதல், இதையெல்லாம் வைத்து தான். ஏன்னா அப்பவே பிரதமர் நரேந்திர modi வந்து வாக்கு சேகரிக்கும் போது இளைஞர்கள் எல்லாருமே இந்திய இராணுவத்தினருடைய மனதில் வச்சுக்கிட்டு அவர்களை மனதில் வைத்துட்டு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்க அப்படின்னு சொன்னாரு. அது வந்து ஒரு அப்பட்டமான தேர்தல் விதி மீறல் தான். அதெல்லாம் வந்து குறிப்பிட்டு கல அப்பயே எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. பட் அதெல்லாம் ஒண்ணுமில்லைன்னு தூக்கி போட்டாங்க இவங்க. அது வேற விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முழுக்க முழுக்க பலாகோட் தாக்குதல், புல்வாமா அட்டாக், அதுக்கு பிறகு நடந்த பலாகோட் தாக்குதல். ஸோ அதில் வந்து அவர்களுக்கு அந்த ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றது. ஆனா இப்போது அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல் அப்படின்றது இந்த பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல். பாஜகன்ற ஒரு கட்சி உருவாக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் அதிகபட்சமாக வாங்கிய வாக்கு வங்கின்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தான். இப்போ இந்த ஐந்து ஆண்டுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம், ஒட்டுமொத்தமாக இந்த பத்து ஆண்டுகள்ல மக்கள் பாஜக அரசின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணம், இது எல்லாமுமே எவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு உட்பட்டு இருக்கு அப்படின்றத அவர் சொல்றாரு, முன்வைக்கிறாரு. அதை முன்வைச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆகவே இவர்கள் இந்த முப்பத்தி ஐந்து சதவீதம் அப்படின்றத அவர்களால் ரீட்டைன் பண்ண முடியாதுன்றாரு. அதோடு சேர்ந்து இன்னைக்கு பாஜக கையில எடுத்திருக்கக்கூடிய இந்த ஹிந்துத்துவா கார்டு அவர்களுக்கு கை கொடுக்காது, அது அவர்களுக்கு எதிராக முடியுன்றாரு.
எதிராக எப்படி முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இந்திய சமூகம் அப்படித்தான் அப்படின்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதையும் ஒரு பிரகல பரகல பிரபாகரனுடைய அவருடைய கருத்து. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இரண்டு தேர்தல்லையுமே அவங்க, நான் சொல்றது பிரதமர் நரேந்திர modi யே இன்னைக்கு இறங்கி என்ன எந்த கார்டை கையில் எடுத்திருக்காரு, இந்துத்துவ கார்டை கையில் எடுத்திருக்கிறாரு. இந்த இரண்டு தேர்தல்களையும் நரேந்திர modi அப்படியாக பேசவே இல்லை. அப்ப இவர் இன்னைக்கு அதை கையில எடுத்தது அப்படின்றது எதிராக மாறி இருக்கு. அப்போ இந்த யாருன்னா கரண் தாப்பர் தான் இன்டர்வியூ எடுக்கிறாரு.
பத்திரிகையாளர் கரண் தாப்பர். அவரே கேட்கிறாரு, நாங்கெல்லாம் வந்து வேற மாதிரி பாக்குறோமே, இப்ப நீங்க அதிர்ச்சி ஆனீங்களே அதே அதிர்ச்சி கரண் தாப்பர் அடைகிறாரு. எல்லாரும் என்ன எதிர்பார்க்கறாங்க, இந்துத்துவா கார்டு அப்படின்றத உங்களுக்கு கை கொடுக்கும்ல எல்லாம் எதிர்பார்த்தாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க அது கை கொடுக்காது அப்படின்னு சொல்றீங்க. இது கை கொடுக்காதுன்றது எந்த வகையில சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட மூணு டு நாலு பர்சன்ட் வந்து வாக்கு வங்கியை பாஜக இழக்குது அப்படின்றாரு அவரு.
இந்துத்துவ அரசியல் பேசுவதன் காரணமாக
ஆமா, இந்த கார்டை அவர் கையில் எடுத்ததுனால, அதாவது நேரடியாக இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பிரதமர் நரேந்திர மோடி பேசியது, அதை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தது, இது எல்லாமுமே வந்து அவர்களுக்கு கை கொடுக்கல, கை கொடுக்காது. நமக்கு நல்லா தெரியும், நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இது தொடர்பான டேட்டாஸ், இது இது தொடர்பான தகவல்களும் கூட அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் வைத்துதான் அவர் பேசுறாரு. அப்போ பாஜக யோசிக்கக்கூடிய விஷயம் ஒன்றாக இருந்தது, நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் வேறொன்றாக இருக்கிறது. ஆகவே இது எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்காது. ஆகவே அவர்கள் முப்பது சதவீதம் அவருடைய வாக்கு வங்கி முப்பதுல இருந்து இருபத்தி எட்டுல இருந்து முப்பது சதவீதமாகத்தான் இருக்குன்றாரு. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்துச்சு பாத்தீங்களா அவங்களோட வாக்கு வங்கி இருபத்தி ஐந்து சதவீதம்ட்டு, அதை நோக்கி கூட சரிவதற்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு அவர் கணிக்கிறாரு. அப்போ அந்த இருபத்தி ஐந்து சதவீதத்தை கன்வெர்ட் பண்ணி அவர் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு மாநிலங்கள் அதனுடைய நிலைமைகளின் அடிப்படையில் கன்வெர்ட் பண்ணி சொல்லும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தாராளமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் கூட அவர்கள் இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதை தாண்ட முடியாது அப்படின்றது அவருடைய கருத்தா இருக்கு. இதை வச்சுதான் அவர் அந்த கணக்கீட்டுக்கு வந்து சேர்றார். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவர்கள் குறிப்பிட்டு பேசுவதற்கு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசுறதுக்கு ஒண்ணு இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசுறதுக்கு ஒண்ணு இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பேசுவதற்கு எதுவுமே இல்லை. இதை தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சீங்க, நீங்க செய்த நன்மை இதுதான், இதுதான், இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், விவசாயிகளுக்கு இதை செய்திருக்கிறோம், இளைஞர்களுக்கு இதை செய்திருக்கிறோம், மாணவர்களுக்கு இதை செய்திருக்கிறோம், அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு இதை செஞ்சிருக்கிறோம், கிறிஸ்தவர்களுக்கு இதை செஞ்சிருக்கிறோம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு இதை செஞ்சிருக்கோம். இது எதுவுமே பேசலல்ல. அப்போ அவங்களுக்கு பேசுறதுக்கு அஜெண்டான்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்றது போதுதான் அவங்க இந்த இந்துத்துவா கார்டை கையில் எடுக்கிறாங்க. அப்போதுதான் நேரடியாக இஸ்லாமியரை குறிப்பிட்டு இவர் பேசுறாரு அப்படின்ட்டு. அப்போ பேசுவதற்கு ஒன்றுமே இல்லைன்ற போதுதான் அவர் இந்த கடைசி ஆயுதமாக இதை கையில் எடுக்கிறார். அவர் எடுத்த அந்த கடைசி ஆயுதம் ஒரு தவறான ஆயுதம் அப்படின்றதுதான் Parakala Prabhakaranுடைய கருத்தாக இருக்கு, கணிப்பாக இருக்குது. அதனாலதான் அவர் இந்த முடிவுக்கு வந்து சேர்றாரு. அப்புறம் நீங்க கேட்டது இன்னொன்னு, அவர் சொல்ற கணக்கு பத்தி பார்க்கும்போதே ஒருவேளை அதிகபட்சமாக பாஜக இருநூத்தி முப்பதும் அதிகபட்சமாக அவருடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வாங்கினாலும் கூட ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு வருமே, அதுல இருந்து ஒன்று ரெண்டு சீட் அதிகமாக வந்தாலும் கூட வாய்ப்பு வருமே அப்படின்னு சொல்லி இந்த கேள்வியும் கேட்கப்படுது. அவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இப்போது பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவுமே கொள்கை ரீதியாக இணைந்த கூட்டணி கிடையாது அப்படின்றாரு. சோ இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு முன்னர் இருந்த கொள்கை ரீதியாக இணைந்த கூட்டணி அப்படின்றது ஒரு பாஜகவினுடைய வீழ்ச்சியான நேரத்திலும் கூட அவர்களுக்கு கை கொடுப்பது அவர்களுடைய கொள்கை காரணமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒருங்கிணைந்த சிவசேனா கட்சி, அதே மாதிரி அகாலிதளம் கட்சி, இது மாதிரியான கட்சிகள் வந்து ஒரு கட்டத்துல வந்து பாஜகவோடு கூட்டணியில இருந்ததற்கும் இப்போது அதுல இருந்து உடைத்து எடுத்துட்டு வரப்பட்ட கட்சி, சிவசேனால இருந்து உடைத்து எடுக்கப்பட்ட ஒரு கட்சி, அது கொள்கை ரீதியாக இணைந்த கூட்டணி கிடையாது. அதே போல அகாலிதளம் கூட்டணியிலே கிடையாது. இந்த மாதிரியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி அப்படின்றது முழுக்க முழுக்க என்னவாக இருக்கு அப்படின்னா சந்தர்ப்பவாத கூட்டணி. இந்த கூட்டணி பாஜகவினுடைய எண்ணிக்கை குறையுது அப்படின்னு தெரிஞ்சா அடுத்த கட்டமே பாஜகவை விட்டுட்டு வெளியில போயிடுவாங்க. இது எளிதா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்ப பாஜக ஆட்சி அமைப்பதற்கான மெஜாரிட்டி இல்லை, அவர் சொல்வது போல இருநூத்தி பத்து தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இருநூத்தி பத்து வருது, கூட்டணி கட்சிகளால் ஒரு முப்பது தான் வெற்றி பெற முடிஞ்சது, இல்லைன்னா நாற்பது கூட வச்சுக்கோங்களேன் வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்னா இரண்டு பேரும் இணைந்த கூட்டணி ஆட்சி அமைக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில உடனடியாக யார் யார் யாரிடம் போவதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு ஷிண்டே அவரோட தலைமையில இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியில் ஒருவேளை வெற்றி பெறக்கூடிய எம்பிகள், அப்படி இல்லாட்டினா எம்பிகளே வெற்றி பெறலன்னு கூட வச்சுக்கோங்க, அந்த கட்சின்னு பொண்ணு இருக்குதுல்ல, அதுல இருந்து எல்லாரும் பிரிஞ்சு தாய் கட்சியை நோக்கி போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல் தேசியவாத காங்கிரஸில் இன்னைக்கு அஜித் பவார் அப்படியே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, உடனடியாக திரும்பி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமுமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வைத்து தான் அவர் வந்து சொல்றாரு, இப்ப இருக்கிறது வந்து ஒரு கொள்கை ரீதியாக அமைந்த கூட்டணி கிடையாது, ஆகவே இப்படி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன். இது கொள்கை ரீதியாக ஏன் இல்லை அப்படின்றதுக்கு மிக சிறந்த இன்னொரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு சிராக் பஸ்வான் வந்து ஒரு பேட்டியில அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது, இஸ்லாமிய சமூகம் பற்றி பிரதமர் தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சிராக் பஸ்வான் என்ன சொல்றாரு, பிரதமர் அப்படி பேசி இருக்கக்கூடாது, பேசக்கூடாது, பேசி இருக்கக்கூடாது, பேசவும் கூடாது அப்படின்ற கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜக என்ன மாதிரியான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குதுன்னா, என்ன கருத்தை கொண்டு போய் சேர்க்குதுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா பிசி, எஸ்சி, எஸ்டி பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களினுடைய அந்த ரிசர்வேஷனை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அவரோட கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, நான்கு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றத பற்றி அது பாதுகாக்கப்படும் அப்படின்றாரு, முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்ட்டு.
முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு.
அப்போ சிராக் பஸ்வான் அங்க பேசுனது தப்புன்றாரு, இங்க சந்திரபாபு நாயுடு இப்படி பேசுறாரு. நாளைக்கு அஜித் பவார் கூட்டணியிலிருந்து வெளியில வரும்போது இதை சொல்லிட்டு கூட வெளியில வருவார், நாங்க தெரியாம உள்ள வந்துட்டோம், இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவர் தெரிவிச்சாரு, இதுக்கெல்லாம் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது அப்படின்னு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு காரணம் சொல்லப்படுது, bjp யால் பலன் அடைந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ சிண்டே வந்து முதல்வர் முதல்வராக இருக்கிறாரு, அஜித் பவார் துணை முதல்வராக இருக்கிறாரு, அதிகாரம் கையில இருக்குது. இப்போ இதெல்லாம் தங்களுக்கு இருக்குதுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குல்ல உங்களுக்கு?
சென்ட்ரல்ல அதிகாரம் மாறினதுக்கு பிறகு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இது எளிதாக மாறுவதற்கு ஒரு செகண்ட் தான், உடனடியாக மாறும். இதுவும் அந்த ஆட்சி நீடிக்க போறது கிடையாது, மிஞ்சி போனா ஒரு வருஷம் கூட கிடையாது. அவங்க எளிதாக மாறுவதற்கு வாய்ப்பு. அப்போ அதிகாரம் அப்படின்றது இன்னைக்கு ஒன்றியத்துல யார் அதிகாரத்துல இருக்கிறாங்க, ஒன்று ஒன்றியத்துல பாஜ பாஜக அதிகாரத்துல இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும்பொழுது இவர்கள் எல்லாமே பயப்படுவதற்கு அதற்கு அது அதற்கு தானே அதுதானே காரணம். இப்போ ஒன்றியத்துல நான் அதிகாரத்துல இருக்கும் பட்சத்துல தான் வந்து என்னால் இடியை கண்ட்ரோல் பண்ண முடியும், சிபிஐ கண்ட்ரோல் பண்ண முடியும், ஐடியை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதை பயன்படுத்தி தான் நான் இந்த கட்சிகளை உடைத்திருக்கிறேன். இதை பயன்படுத்தி தான் வந்து மாநிலங்கள் அமைந்த அரசுகளை கவிழ்த்திருக்கிறேன், அந்த இடத்துல பாஜக ஆதரவு பெற்ற அரசு இல்லைன்னா பாஜக அரசை அமைத்திருக்கிறேன் அப்படின்ற போது இதுவே முடியாது இவர்களால். இனிமேல் வந்து சிபிஐயையும் அமலாக்கத்துறையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிப்பார்களா? ஐயோ இவர் நான் முதலமைச்சர் ஆவதற்கு காரணம் பாஜக தான், ஐயோ என்னை வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல இருந்த போது அது என்னை பாதுகாத்தியது பாஜக தான் அப்படின்னு யோசிச்சுட்டு பாஜக கூட்டணியில அதிகாரத்துல இல்லாத போதும் அவர்கள் நீடிப்பார்கள் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இது எப்போது நடக்கும் என்றால் Parakala Prabhakaranுடைய அந்த கருத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த கூட்டணி கருத்தியல் ரீதியாக அமைந்த கூட்டணி, பாஜகவினுடைய இந்துத்துவ கருத்தியலை ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டணியாக இருந்தால் ஒருவேளை அதற்காக அது நீடிக்கலாம். இல்லை அதற்காக கூட நீடிக்காதுங்க, அதற்காக கூட நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை நீடிக்கணும்னு நீங்க யோசிச்சாலும் கூட அதை அப்படி இருந்தால் நீடிக்கலாம். அப்ப இவர்களெல்லாம் அதற்காக போய் இன்னைக்கு சேரல. அப்போ இவர்கள் வெளியில வருவதற்கான காரணம் அவ்வளவு இருக்குது. சோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம இந்த இடத்துல இன்னொரு பாசிட்டிவா இன்னொரு விஷயத்தை யோசிக்கலாம். ஒருவேளை இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்பட்டால், நான் சொல்றேன் இருநூற்றி நாற்பது இடங்கள்ல தான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறஞ்சிருக்கு, இல்லைன்னா இருநூத்தி ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்தியா கூட்டணியில ஒரு சின்ன ஒரு குழப்பம் வருது, ஏதோ ஒரு கட்சி வந்து எதற்கோ அடம் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுப்பதில் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், இல்லாட்டினா மினிஸ்ட்ரியல் பர்த்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், எங்களுக்கு இந்த அமைச்சரவையில் இந்த இடம் கொடுங்க அந்த இடம் கொடுங்க, இந்த மாதிரியான பேச்சுவார்த்தையில பிரச்சனையா இருக்கலாம். அப்போ ஒரு கட்சி தயக்கம் காமிக்குது, நான் வந்து இந்தியா கூட்டணியில கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன், வெளில போறேன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இந்திய கூட்டணியில இருந்து ஆதரவு கொடுப்பதற்கு இவர்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
ஓகே, ஆனா இன்னொன்னு இருக்குது இல்ல, இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி, நவீன் பட்நாயக் அவங்க எப்பவுமே வந்து Congress ஓட ஒட்டாம இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அதுல ஜெகன்மோகன்லாம் வந்து Congress ஆல் நிறைய எங்க குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குது, நிறைய காயங்கள் பட்டிருக்கிறேன்லாம் சொல்றாரு. நவீன் பட்நாயக் சொல்லவே தேவையில்ல, ஒரு எதிர்கட்சியாவே இருக்கிறாங்க, அவங்க சேர்ந்துட்டாலே முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குல்ல.
நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்னைக்குமே பாஜக இந்த கூட்டணியில இப்போ நடக்கக்கூடிய தேர்தலையும் கூட அவர் அடையாளப்படுத்திக்கலாம் விரும்பல. நான் பாஜகவோட கூட்டணி இன்னைக்கு எதிரில் தான் நிக்கிறாங்க ரெண்டு பேரும் அங்க. அப்போ பாஜகவுக்கு ஆதரவாளன் அப்படின்னு அவர் என்னைக்குமே பேசுனதே கிடையாது. ஆனா பாஜக நெருக்கடியான காலங்கள்ல நவீன் பட்நாயக் தான் காப்பாத்தி இருக்கிறாரு, அதே போல ஒய்எஸ்ஆரும் காப் காப்பாத்தி இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கொள்கை ரீதியாக இவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கிடையாது, பாஜகவை ஆதரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே கிடையாது. அப்போ பாஜகவோடு இணைவது இவர்களுக்கு பலமா, அப்படி இல்லாட்டினா இந்த இந்தியா கூட்டணியோடு இணைவது அவர்களுக்கு பலமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது மாநில அளவில் பார்க்கும் பொழுது அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக பாஜகவோடு இணைவது அவர்களுக்கு சிக்கல் தான் இன்னைக்கு. ஏன்னா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் Congress கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு இன்னைக்கு பாஜக பிஜு ஜனதாதள் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியலை நோக்கி நகர வேண்டும் அப்படின்றது பாஜக விரும்புது.
பாஜகவோட விருப்பம் அப்படிதான் இருக்கு.
கொண்டு வந்துட்டாங்களே எதிர்கட்சி, இப்போ bjp தானே.
அதுதான் அப்படிதான் கொண்டு வரணும்னு விரும்புறாங்க. ஆனா அதை பிஜு ஜனதா தளம் விரும்பல. பிஜு ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் Congress உம் இருப்பது அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பாஜகவை விட்டோம்னா நாளைக்கு நம்மளுடைய கதை முடிஞ்சிருச்சு அப்படின்றத அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆகவே அவர்கள் இதற்கான ஒரு இடத்தை அளிக்க மாட்டார்கள். ஏன்னா நாளைக்கு இது இவர்களோடு இணைந்தால் நாம் இந்த ஸ்டேட்லையும் நம்முடைய அந்த ஹோல்டை வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னைக்கு ஒய்எஸ்ஆரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக, தெலுங்கு தேசம், பவன் கல்யாணோட கட்சி, இவர்களை எதிர்த்து தான் இன்னைக்கு வந்து களம் கண்டுகிட்டு இருக்காரு அவரு. அப்போ நாளைக்கு மக்கள் அதற்காக தான் அவருக்கு வாக்களிக்கிறாங்க. அப்படியாக அவர் மாறுவார் அப்படின்றதுக்கான வாய்ப்புலாம் கிடையவே கிடையாது. அப்படியாக ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அந்த அந்த தேவை வராது. அவ்வளவு பெரிய ஒரு தேவை எங்கிருந்து வரும்? முதல்ல முதல்ல அவங்க ஸ்டேட்ல இருந்து யோசிப்பாங்க ஃபர்ஸ்ட். அப்போ ஸ்டேட்ல இருந்து நான் இப்படிப்பட்ட ஒரு நிலை எடுத்தா என்னுடைய ஸ்டேட்ல எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்ற போது அதோடு சேர்ந்து இன்னைக்கு மாநில கட்சிகளை பாஜக எப்படி பார்க்கின்றது, எப்படி அழிக்கிறதுக்கான வேலைகளை செய்யறது அப்படின்றத அவர்கள் உணர்ந்துதான் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்க மாட்டார்கள் அப்படின்றதான் உண்மை. ஸோ இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் அவர் சொல்றாரு, இவங்க ஒருவேளை இருநூத்தி முப்பது தான் வந்தாங்க, இல்லைன்னா இருநூத்தி நாற்பது தான் வந்தாங்க, நான் சொல்ற கூட்டணியாக அப்படின்ற போது கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக உடைந்து போகும்னு சொல்ற அவர் மறைமுகமாக என்ன சொல்ல விரும்புறாருன்னா, புதுசா எந்த கட்சியும் உள்ள கூட வரமாட்டாங்க. கூட்டணியே அத்துக்கிட்டு போகுது அப்படின்னா புதுசா ஒரு கட்சி உள்ள வந்து இவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு. அவர் இது எல்லாம் கருத்துல எடுத்துக்கிட்டு தான் பேசுறாரு. ஸோ அதனால எல்லோருமே அதான் இன்னைக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு கணிப்பாக இது பார்க்கப்படுது. பாஜக அவர்கள் சொல்லக்கூடிய நம்பர் அப்படின்றது கிடையாது. ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி எழுபத்தி மூணையே அவர்களால் தொட முடியாது அப்படின்றது இன்னைக்கு பரவலாக பேசப்படக்கூடிய கருத்து. அதை வந்து இவர் ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.